கண்ணியமிக்கே உலக வாழ்வில் தனி மனிதர்களுடைய வாழ்வானாலும் குடும்ப ரீதியான வாழ்வானாலும் சமூக ரீதியான வாழ்க்கையிலும் இன்று மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்திற்கும் சோர்வுக்கும் அதனால் மன ரீதியான பல நோய்களுக்கும் ஆட்பட்டிருப்பவர்கள் அதிகம் யாரை கேட்டாலும் சரி பல்வேறு விதமான மன உளைச்சல்கள் ஏதோ ஒரு அழுத்தம் ஏதோ ஒரு நிலை சொல்லும் விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்ன சொன்னீங்க அப்படிங்கிறாங்க கவனங்கள் போல வேறங்கோ இருக்கிறது மனதை ஓர்முகப்படுத்துவதற்குண்டான இயலவில்லை எதை பற்றியோ சிந்தனை மனதிலே அப்படிப்பட்ட பல்வேறு விதமான பாரங்களை கொண்டு மனிதர்களிலே பல பேர் இதிலே படித்தவர்கள் படிக்காதவர்கள் விதிவிலக்கில்லை விவரம் தெரிந்தவர்கள் பெரிய அறிவாளிகள் என்று இதிலே விதிவிலக்கில்லை அதே போல பணக்காரர்கள் ஏழைகள் என்றும் இதிலே அளவு வித்தியாசம் இல்லை ஆண்கள் பெண்கள் என்று வித்தியாசம் இல்லை இதே போல இளைஞர்கள் சிறுவர்கள் முதியவர்கள் என்று விதிவிலக்கில்லை யாரை கேட்டாலும் பெரும்பாலானவர்களிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு மன அழுத்தம் மன உளைச்சல் பல்வேறு விதமான மனரீதியான நோய்கள் அப்படி மன அழுத்தம் இருக்கும் பொழுது வரக்கூடிய மன நோய்கள் டென்ஷன் எதை பார்த்தாலும் ஒரு டென்ஷன் ஏற்படக்கூடிய ஒரு நிலை அதனால இப்படிப்பட்ட ஒரு நிலை உலகத்துல ஐந்தில் இரண்டு பேர் பெரும்பாலும் இப்படி இருக்கிறார்களா மொத்த நிலையில அஞ்சல ரெண்டு பேர் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று ஓமின்களிலே குறைவானவர்கள் இருக்குது பரவாயில்ல நல்லா இருக்குது ஆனால் ஒரு ஆனால் இருக்குது பின்னால இப்படி எதை கேட்டாலும் மன அளவிலே மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார் இதுல அவங்க இவங்கன்னு சொல்லி விரிவிலக்கானவர்கள் இல்லை பெரும்பாலும் பெருமையானவர்களே கன்னி மாணவர்களை எல்லா மட்டத்தில் உள்ளவர்களும் எல்லா நிலையில் உள்ளவர்களும் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறார் நல்ல தரமான உணவு தேவையான அளவிற்குண்டான உடை வசதியான வீடு அழகிய வாகனம் போதிய வருமானம் இது எல்லாம் இருந்தும் நிம்மதியா இருக்கிறார்களா எல்லாம் இருப்பவர்கள் ஒரு காலத்துல சொன்னாங்க ஒரு சார் வயிறு இல்லாட்டா உலகத்திலே எது கலாட்டான்னா ஒரு சான் வயிறு இல்லாட்டா உலகத்திலேயே அது கலாட்டா மொத்த பிரச்சனை இந்த ஒரு சான் வயிறுன்னு சொன்னான் நல்ல உணவு தேவையான அளவிற்குண்டான வசதிகள் எல்லாம் இருந்தும் கூட தனி மனிதர்கள் குடும்பங்கள் ஏன் பல்வேறு நாடுகளும் நிபதியாக இருக்கிறார்களா ஸ்வீடன் ஒரு நாடு இருக்குது நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் அடிக்கடி பரிமாறி இருக்கிறோம் உலகத்திலேயே உபரி பட்சத்து போடக்கூடிய நாடு எல்லா நாட்டிலையும் பட்ஜெட் போடும் பொழுது பற்றாக்குறை பட்ஜெட் போடுவாங்க எவ்வளவு உயர்ந்த நாடா இருந்தாலும் சரி வரவு ஐம்பது செலவு எண்பதுன்னு போடுவாங்க ஆனா அந்த நாடு மாத்திரம் தான் உபரி பட்ஜெட் போடுகிறது வரவு எனக்கு ஐம்பது செலவு முப்பது தான் மீதி இருபதுங்கிறான் அப்படி உபரி பட்ஜெட் போடக்கூடிய நாடு நாட்டில எல்லோருக்கும் இலவசமான கல்வி நாட்டில எல்லோருக்கும் இலவச மருத்துவம் நாட்டிலே வேற இல்லாதவர்களுக்கு உண்டான உதவித்தொகை வேலை கிடைக்கும் வரை படிப்பதற்குண்டான நிலை எல்லாம் அவர்களுக்கு இலவசம் எல்லாம் செய்தும் கூட அந்த ஸ்வீடன் நாட்டிலே ஆய்விலே சொல்கிறார்கள் உலகத்திலே அதிகமான தற்கொலை நடக்கக்கூடிய நாடுகளிலே ஒன்று ஸ்வீடன் ஏன் வசதி இல்லையா வாழ்க்கையிலே நாடு அந்த வசதிகளை செய்து கொடுக்கவில்லையா மக்களுக்குண்டான எல்லாவற்றையும் செய்து கொடுக்கிறார்கள் காரணம் என்னன்னா மன அழுத்தம் மன உளைச்சல் மனதில் நிம்மதி இல்லாத நிலை இதுதான் தனி மனித வாழ்க்கையிலும் சரி குடும்பங்களிலையும் சரி சமூகத்திலையும் சரி உலக அளவிலே இது முதல் தரமான நாடு உலக அளவிலே பொருளாதாரத்திலே மேம்பட்ட முதல் தரமான நாடு என்றிருந்தாலும் அங்கேயும் அப்படித்தான் இல்லை இது இரண்டாம் மூன்றாம் தரநிலையிலே உள்ள நாடு என்று சொன்னாலும் அங்கேயும் அப்படித்தான் இன்னும் சொல்ல போனால் வசதி இல்லாதவர்களை விட வசதியானவர்களுடைய நிலையில் தான் அதிகமான மன உளைச்சல் இது மக்களே ஏன் வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம் வாழ்க்கையிலே உடல் நிலையிலே பல்வேறு மாற்றுத்திறனாள்கள் என்று சொல்கிறார்களே அப்படிப்பட்ட நிலையில் இருந்தவங்க பலவேறு வாழ்க்கையிலே சாதித்திருக்கிறார்கள் சாதித்திருக்கிறார்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் அகனஹிபின் கைஸ் ரவி கைஸ் ரவி வரலாற்றில் அவர்களை பார்க்கிறோம் ரெண்டு காலும் தொடையும் ஒட்டி பிறந்தாங்களாம் பிறக்கும் பொழுது இரண்டு தொடையும் ஒட்டி பிறந்தார்கள் அதிலே அறுவை சிகிச்சை செய்ததற்கு பின்னாலே ஒரு காலிலே பெரிய பள்ளம் பெரிய பள்ளம் நடப்பதிலே சிரமம் அவர்களுக்கு ஒரு கண் மாத்திரம் தான் வேறு செய்யுமா பார்வையிலே கண்ணிலே ஊனம் நடப்பதிலே சிரமம் ஆனால் கண்மணி ரசூர்லி தனித்த துவாவை பெற்றவர்கள் வாழ்க்கையிலே உடலில் சில விதமான ஊனங்கள் இருக்கிறது என்ற காரணத்தினாலே சிரமங்கள் இருக்கிறது என்ற காரணத்தினாலே அதிலே அவர்கள் தோற்று போய்விட்டார்களா வாழ்க்கையில் பெற வேண்டிய வெற்றியை பெறாமல் போய்விட்டார்களா இப்படி எத்தனையோ அவருடைய அவைவங்களால் பல்வேறு நிலைகளில் குறைபாடுகள் வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட வாழ்க்கையில் அவர்கள் அதில் செய்த அவர்கள் கவர்னருக்கு அழகுகிறார்கள் அதில் செய்தலியுள்ள அவர்கள் பசராவில் இருக்கிறார்கள் அவர்கள் யார் சாதாரணமானவர்கள் அல்ல சிறந்த அறிவாளி பசராவில் இருக்கக்கூடிய மக்களின் தலைமைத்தனமானவர்கள் அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தையும் மரியாதையும் செலுத்த வேண்டும் என்று சொன்னார் உமர்லாமுக்கு கடிதம் எழுதுகிறார் அருமையானவர்களே வாழ்க்கையிலே பல்வேறு விதமான நிலையிலே நிறைவானவர்களும் கூட பல்வேறு சிரமங்களிலே மன உளைச்சலில் இருக்கும் பொழுது உடல் நிலையிலே பல்வேறு குறைபாடுகள் வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட அவர்கள் அதனால் சோர்ந்து போய் வாழ்க்கையிலே வெற்றியை விட்டுவிட்டார்களா இமாம் ரஹத்துல்லா அவர்கள் கால் முறிந்த ஒரு உடவர் ஆனாலும் கூட மகத்தான வெற்றியை பெற்றவர்கள் மார்கா அவர்கள் எழுதிய நூல்கள் தப்சீலே அவர்கள் கால் உதித்த தடம் என்பது சாதாரணமானது அல்ல அல்லாம இவரு சீரின் ரஹமத்துல்லா இணை அவர்கள் உலகத்திலே கனவுக்கு விளக்கம் சொல்வதற்கெல்லாம் தலைவர் அதற்கு சீரீன் அல்லாமா இவரு சீரின் ரஹமத்துல்லா அவர்கள் கனவுக்கு விளக்கம் சம்பந்தமான நாலு பாகியூ அற்புதமான நூல் எழுதியிருக்கிறார்கள் உலகத்தில் அதனுடைய இமாமாக கருதப்படுகிறார்கள் ஆனால் அவருடைய வரலாற்றிலே வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது காதுகேத்தாளர்களாக இருந்தார்கள் உள்ளவர்களாக இருந்தார் அதனால் அவர்கள் வாழ்க்கையில் தோற்று போய்விட்டார்களா தன்னம்பிக்கை பெற வேண்டிய வெற்றியை பெறாமல் வைத்து விட்டார்களா நம்ம காலத்துல கத்தர்ல ஒரு கால்பந்தாட்டு போட்டி நடந்த பித்தா இரண்டு கால்கள் இல்லை இரண்டு கால்கள் இல்லை ஆனால் எப்படிப்பட்ட ஒரு சுறுசுறுப்பானவராக மக்கள் மண்டத்திலே அவர் முன்னிலையில் இருந்தவர்களாக அந்த நாட்டினால் அந்த கத்தரி போட்டிக்கே முன்னிலையாளராக நிறுத்தப்பட்டவராக அதை தோக்கி வைப்பவராக ஒரு நிலையில் இருந்தாரு வாழ்க்கையில் தோற்று போய்விட்டாரா குறைவாறு உள்ள அவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் என்று சொல்லும் பொழுது நமக்கு என்ன நிலை அதிலே அருமையானவர்களே அதனாலே எந்த நிலையிலும் மனதா சோர்ந்து பெற வேண்டிய உயர்வுகளை எல்லாம் பெறாமல் ஆகிவிடக்கூடாது பெறாமல் கூடாது எந்த காரியத்திலையும் ஏதாவது ஒரு கஷ்டமா ஒரு மாற்று வழி இருக்கத்தான் செய்யும் மாற்று வழிகளை இல்லாத இடம் அஸ்பாம் எந்த மாற்று வழி அங்க கிடையாது இப்படினா இப்படித்தான் அப்படினா அப்படித்தான் ஒன்று இப்படி அல்லது அப்படி மாற்று வழியை இல்லாத இடம் என்பது கியாமத்துதான் ஒருத்த கத்தாத்து வீமல் லாம் குரான் சொல்லுகிறார் உலகத்துல அப்படி இல்லை வியாபாரத்துல தோற்றமா ஆறுதல் சொல்ல ஆள் இருக்கிறார்கள் அங்க அதுவும் கிடையாது ஆறுதல் சொல்ல ஆள் இருப்பார்கள் மாற்று வழியிலே வேறு நிலைகளை உயர்வதற்குண்டான வழி இருக்கும் அதுதான் உலகம் அருமையானவர் அதனால இந்த நிலையை பொறுத்த வரையிலே யார பார்த்தாலும் ரொம்ப நிம்மதியா இருப்பாங்கன்னு சொல்லி எங்களுடைய ஆசிரியை தந்தை எல்லாம் பிஎஸ்சி எதிர்த்த அவர்கள் விளையாட்டாக சொல்வார்கள் ஒரு ஆள் ரொம்ப துவா செய்துட்டே இருந்தாராம் யாரெல்லாம் நான் பார்க்கணும்னு ரொம்ப நாள் துவா போகிட்டே இருந்தான் எந்த துவா போதினாலும் ஒரே தான் ஹிதன் அலி எனக்கு காட்டி கொடு காட்டி கொடுந்தோம் வந்துட்டாலாம் என்னங்க ஒரே நம்மள கேட்டு துவா உதிகிட்டு இருக்கிறேன் என்ன விஷயம் கேட்டா ஒரே நம்மளுக்கு இருக்கிறீங்களா என்ன விஷயம் வாழ்க்கையில கவலையே படக்கூடாது நிம்மதியா இருக்கணும் எந்த கவலையும் வரக்கூடாது எந்த பிரச்சனையும் எனக்கு வரக்கூடாது அதுக்கு துவா செய்யறதுக்கு ஆள் யாருன்னு பார்த்தேன் எனக்கு நீங்க தான் தெரிஞ்சீங்க அதனால உங்களை அடிக்கடி கூப்பிட்டு துவா ஒதுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாதி கேட்டாங்களா யார மாதிரியும் கேட்டாங்களாம் யார மாதிரி ஓ அப்படி ஒரு பிரச்சனை எடுக்கத்தானே செய்து கொஞ்சம் ஒரு வாரம் சொல்றேன் ஒரு வாரம் கழி சொல்றேன்னாங்களாம் ஒரு வாரம் கழிச்சு வந்தாங்களாம் எல்லாம் பார்த்துட்டேன் யாரு அவர் மாதிரி ஒரு ஆளை சொன்னாங்களாம் காலா ஒரு ஆளு உதாரணமா அவர் மாதிரி சொன்னாங்களாம் கீது எடுத்துலாம் கேட்டாங்களா அவற்ற கேட்டுட்டீங்களா நிம்மதியா இருக்காரான்னு அவர் நிம்மதியா இருக்காரா வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனையும் அவருக்கு இல்லையா கேட்டுக்கிட்டீங்களா இல்ல இல்ல எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார் அவரு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரா அவர் நிம்மதியா இருக்கிறாரா மனசுல எந்த பிரச்சனையுமே இல்லையா கேட்டுக்கிட்டீங்களான்னு கேட்டாங்களா ஆஹா இப்படி ஒண்ணு இருக்குது நான் கொஞ்சம் கேட்டு வைக்கிறேன்னு சொன்னாங்களாம் அவற்றை போய் கேட்டாங்களாம் உனக்கு ஆடா கிடைக்கலன்னு கேட்டாரா அவரு உனக்கு ஆணா கிடைக்கல என்னுடைய பிரச்சனை சொன்ன தாங்க முடியாதுன்னா பெருமக்களே அதனாலே வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுகள் தாழ்வுகள் பிரச்சனைகள் சில விதமான கவலைகளை தரக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் இருக்கத்தான் செய்ய அதுதான் உலகம் அதுதான் உலகம் இல்ல அழகே இருக்கக்கூடாது கடல்ல நான் நீந்தணும் நடக்காது நடக்காது அது பல்வேறு விதமான நிலைகளை கொண்ட இந்த உலகத்தில் நீந்தி ஒரு மனிதன் முன்னேறி வருவதுதான் வாழ்க்கையிலே வெற்றிக்கான ஒரு நிலை யாருக்கு இல்லை பிரச்சனை யாருக்கு வரல சிரமம் எல்லோருக்கும் வரத்தான் செய்தது அறிவாளி ரொம்ப பல கம்பெனிகளுக்கு இன்டர்வியூ காண்டி போனாராம் அவருடைய எழுத்தை எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய ஒரு திறமை எல்லாம் இருந்துச்சு அவருக்கு ஆனா காது இருக்காது வாய் பேச முடியாது திறமை இருந்துச்சு இந்த ரெண்டும் அவருக்கு சிரமமா இருந்துச்சு அதனால யார் எந்த இன்றைக்கு வேணாலும் தெளிவா எழுதிட்டு இருந்தாராம் தெளிவா கேட்ட கேள்விகள் தான் பதில் சொல்லிட்டு கடைசியில ஆனால் ஒரு குறை எனக்கு வாய் பேச வராது காது கேட்காதுன்னு எவன் வேலைக்கு யாரும் வேலைக்கு கேட்கல ஒரு இடத்துல ஒரு கம்பெனியில போய் அப்படி எழுதி முடிச்சிட்டு கடைசியா அப்படி எழுதி முடிச்ச உடனே அந்த ஓலர் கூப்பிட விட்டாங்க பாப்பா கூப்பிட விட்டு கேள்விக்கு எல்லாம் அற்புதமான பதில் எழுதி எழுதியிருக்கிறார் இல்லையா அந்த சீட்டை அப்படியே கிடிச்சு அவர் மூஞ்சல் தூக்கி போட்டார் அது அப்படியே கிடிச்சு மூஞ்சல் தூக்கி போட்டார் அவனுக்கு சரியான கோபம் எவ்வளவு தெளிவா எழுதியிருக்கிறோம் இப்படி மூஞ்சல் தூக்கி போடுறாருன்னு சொல்லிட்டு சொன்னாரா இது இப்படி எழுத கூடாது எல்லாத்தையும் எழுது எழுதி முடிச்ச பிறகு கடைசியாக நீ எழுத வேண்டிய வாசகம் என்னவென்று சொன்னால் இங்கே நான் வேலை செய்யும் பொழுது வீண் பேச்சுக்கள் பேச மாட்டேன் வீண் அரட்டைகள் அடிக்க மாட்டேன் வேலையில் கவனமா இருப்பேன் அடிக்க முடியாது வீண் பேச்சு எனக்கு வராது காரணம் நான் ஒரு வேலை எனக்கு கொடுத்தால் முழு கவனத்தோடு நான் இருப்பேன் வேறு சத்தங்கள் கூட என்னை பாதிக்காது காரணம் என்ன கேட்காது அதனால வேலை கவனத்தோடு செய்வேன் அப்படி எழுது உடனே வேலை உடனே வேலை கிடைச்சு வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியத்தையும் தன்மை கொண்டு பார்ப்பதற்கான ஒரு பார்வையும் இந்த உலகத்தில் இருக்கத்தானே செய்கிறது விதமான வழிகளும் துணித்து போகக்கூடிய இடம் அதனால வாழ்க்கையில எந்த நிலையிலும் சோர்ந்து விடக்கூடாது இன்னைக்கு உலகத்துல பார்த்தா அந்த ஒரு சோர்வு தான் சரி அதை நீக்கிறதுக்கு வழி என்ன சொல்லுறது அது சொல்லுங்க என்ன இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குது உலகத்துல அப்படி இருக்குது ஸ்வீடன் அப்படி இருக்குது அதை உண்டான வழி என்ன பிரச்சனை சாதுன்றதுக்கு உண்டான வழி என்ன வழி வேற ஒண்ணுமே இல்லை ஒரு ஆள் உருவாக்குறாரு ஒரு விமானம் பறந்துகிட்டு இருக்குது கண்ட்ரோல் ரூமோட தொடர்பு இருக்கும் கண்ட்ரோல் ரூமோட தொடர்பு இல்லைன்னு வைங்க விமானம் அவ்வளவுதான் தானும் ஒழுங்கா செயல்படாது மற்றவர்களையும் வீணா ஆக்கிவிடும் அழிவில கொண்டு போய் ஆர்த்தி விடும் அது மாதிரி இன்னைக்கு நமக்குள்ள கண்ட்ரோல் ரூமோடு ரப்போடு உள்ள தொடர்பு கம்மி எல்லா பிரச்சனையும் இருக்குது அல்லாஹோடு உள்ள தொடர்பும் ரப்போடு உள்ள தொடர்பும் நம்முடைய காரியங்களை எல்லாம் அவரிடத்தில் சொல்லி ஊர்ல சொல்லி ஊரில் சொல்ல வேண்டிய சொல்றோம் எப்படி கதை கேட்கறதுக்கு அவருக்கு நேரம் இருக்காது அப்படி ஒப்படைச்சிட்ற ஆனால் சொல்ல வேண்டிய இடத்திலே முறையிட வேண்டிய இடத்திலே கதற வேண்டிய இடத்திலே அங்கே நாம் கதறுவதோ அழுவதோ சொல்வதோ முறையிடுவதோ அதனால கண்ட்ரோல் ரூமோடு உள்ள அந்த தொடர்பினுடைய அருந்துபட்ட காரணத்தினாலே கட்டுப்பாட்டு அறையோடு உள்ள தொடர்பு துண்டிச்ச காரணத்தினால்தான் நாமும் தோல்வி அடைந்திருக்கிறோம் மற்றவர்களுக்கும் நம்மால் கஷ்டத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம் அருமையான பெருமக்களை அதனாலே வாழ்க்கையிலே பல்வேறு விதமான ஏற்ற தாழ்வுகள் உடல் உபாதைகள் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தும் கூட உன்னதமான நடைகளை பெற்றால் என்று சொன்னார் ரப்பினுடைய தொடர்பை அதிகப்படுத்தினார் நம்முடைய துவாவை கொண்டு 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 உள்ள தொடர்பை நாம் அதிகப்படுத்தும் பொழுது கேட்கிறான் கேட்கிறான் அலை ஒரு அடியாருக்கு போதுமானவன் இல்லையா என்று திக்கத்தை குழுவினர்கள் வயநாட்டினுடைய அந்த பேரிடர் நிவாரண நிலைக்காக வேண்டி சென்றிருந்த நேரத்தில் இந்நேர்ந்த அனுபவத்தை ஒரு சகோதரர் போன அந்த சகோதரர்களே ஒரு ஆலி மகளை அழகாக எழுதியிருக்கிறார் அங்கு ஒரு ஆளு மூன்றடுக்கு மாடி வீடு அது இடிந்து போய்விட சொல்கிறார் கண் முன்னால் அது கரைந்து போவதை பார்த்து கொண்டிருக்கிறோம் குடும்பத்தினை பலவே அங்கே அந்த இடத்தின் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிறார்கள் ஏதோ பொம்மை செல்வதைப் போல் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்னுடைய லாரி என்னுடைய ஜீம் என்னிடத்தில் இருந்து வாகனம் என்னுடைய குடும்பத்திலே உள்ள பலவே சென்று சென்று கொண்டிருக்கிறார் ஆனாலும் ஆனாலும் கூட அதுவெல்லாம் கரைந்து சென்றாலும் கூட இவ்வளவு நாளும் இந்த வசதியை வாழ்க்கையை தந்த ரப்பு இனிமேல் தரமாட்டானா என் ரப்பு எனக்கு தரும் இந்த ரப்பு எனக்கு தரும் அந்த வார்த்தை இருக்கிறதே சுமான் நின்றவர்கள் எல்லாம் கலங்கி போனார்கள் வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நிலைகள் ஏற்பட்டாலும் கூட என் ரப்பு எனக்கு நிச்சயமாக அவன் அருணை தருவான் நம்ம சொல்றோம் சொல்றமில்லை ஏதாவது சொன்னா வருமானம் சொல்றில்லை என்ன அழகான வார்த்தை சுகானந்தம் என்ன அழகான வார்த்தை அல்லாஹ் கேட்கிறான் அலை சுல்லாதி அப்தா தான் அரியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா என்று கேட்கிறான் அதனாலே வாழ்க்கையில மன உளைச்சலை கொண்டு சிரமங்களை கொண்டு மனதிலே பல்வேறு விதமான கவலை கொண்டு கொண்டு மன நோய்களுக்கு ஆளாகுவதை விட நம் ரப்பிடத்தில் உறையிட்டு அவன் சொல்லக்கூடிய ஒரு இருக்கிறகளை அவன் சொல்லக்கூடிய காரியங்களை நாம் வாழ்க்கையில் நிபாதத்தாக இருக்கிறா ஆக்கி கொள்ளும் பொழுது ஒரு பிரச்சனை மனசுல வர வேண்டிய அவசியமே யாரும் கவலைப்படலாம் ஒலா தகினும் ஒலா தகசனும் வாழ்ந்து வல்ல அடவுளை சத்தியம் வேதம் நமக்கு தெளிவு பண்ணி சொல்கிறது எந்த கவலையும் படாதீங்க எதிரை நீங்க வாழ்க்கையில போய் போய்விடாதீர்கள் வாழ்ந்து கொள்ளாலும் நீங்கள் ஊமிகளாக இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள் நீங்கள் தான் உயர்வானவர்கள் அப்படிப்பட்ட வெற்றியாளர்களா நம்மை கவுர் செய்தருள் எல்லா விதமான மன கவலைகளில் இருந்தும் பாலங்களில் இருந்தும் இருந்தும் நம்மை பாதுகாத்த அருள் புரிவானார் நம்மை படைத்த ரப்பு நமக்கு போதுமானவன் என்ற திடமான நம்பிக்கையோடு வாழ்ந்து உலகத்திலும் துன்யாவிலும் தீனிலும் ஆகிரத்திலும் மகத்தான வெற்றி பெற்ற சாலயங்களில் அல்லா நம் எல்லோரையும் கவுல் செய்திருள்வான என்று செய்து நாம் அம்மன் செல்ல செல்லும் கருதா நான் சந்தில் இறப்பில்